என்னென்ன விதமான துவாக்கள் தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் மொத்தமாக கேட்பதற்குரிய ஹோல்சலாக அதற்குரிய பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் மொஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷூரா என்று சொல்லக்கூடிய அந்த நாள் ஏனென்றால் நபிமார்களில் பலருக்கு அல்லாஹ் உதவி செய்த நாள் அது நூஹலை இஸ்லாமுடைய கப்பல் கிளம்பி அது கரை ஒதுங்கியதான் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் அதிரத்து யூனிஸ் அலி இஸ்லாம் மீன் வயிற்றில் இருந்தார்கள் அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட நாள் மொஹரத்தினுடைய பத்தாவது நாள் அய்யூப் அலி இஸ்லாம் நீண்ட நாட்களாக பல்வேறு விதமான நோய்களால் புண்ணுகளால் உடம்பெல்லாம் சீல் வழிந்து கொண்டிருந்தது அதையெல்லாம் அல்லாஹுத்தலா நீக்கி அவங்களுக்கு சுகத்தை கொடுத்த நாள் இந்த பத்தாவது நாள் இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம் நபிமார்களுடைய அந்த சரிதையிலே வரக்கூடிய ஆச்சரியங்களை இந்த மொஹர்ரம் மாதத்தோடு பத்தாவது நாளோ தொடர்புடைய இருக்கக்கூடிய வரலாறுகளை நிறைய சொல்லலாம் ஆக மொத்தத்தில் நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அந்த துவாவை அங்கீகாரம் பெற்ற நாளாக மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் இருக்கிறது குறிப்பாக ஹசரத் சயித்னா மூசா அலி இஸ்லாம் அவர்களின் துவாவை ஏற்றுக்கொண்டு ஃபிரோனை அல்லாஹ் வீழ்த்தி அல்லாஹ் இன்னும் அதிகப்படியான அவர்களிடத்திலிருந்து கே கேட்கப்பட்ட துவாவை அங்கீகரித்து கொண்ட நாள் முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் எனவே துவா செய்ய வேண்டும் அந்த நாளிலே சரி நீங்க கேட்கலாம் என்ன துவா செய்கிறது குறிப்பாக நான் ஒரு மூன்று விஷயம் சொல்லி தருகிறேன் இந்த காணொலியிலே கண்டிப்பாக அந்த மூன்றையும் மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் அவசியம் செய்யுங்கள் இந்த மூன்று முக்கியமான துவாக்களை அவசியமாக கேட்டுக்கொள்ளுங்கள் ஒன்று அந்த மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் குறைந்தபட்சம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவையாவது சுபஹான் அல்லாஹி ஒபி ஹம் திஹி அப்படின்னு சொல்லிக்கிங்க நூறு தடவை சுபஹான் அல்லாஹி ஒபி திஹி என்று சொல்லிக்கொள்ளுங்கள் ஏன் இதை சொல்வதனால் என்ன பலன் திருமதியிலே ஹதீஸ் வந்திருக்கிறது முஸ்லீம் ஷெரீஃபிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது அபூ ஹுரீரா ரதி அல்லாஹோன் அவர்கள் இருக்கிறார்கள் நபிகள் சல்லல்லாஹ் அலைவசம் சொன்னாங்க மண் கால ஹீன யுஸ்மிஹூ வஹீன யும்சி யார் காலையில் அல்லது மாலையில் நூறு தடவை சுபஹானல்லாஹி அல்லாஹி ஒபிஹந்திஹி அப்படின்னு சொல்கிறாரோ ஒயின் கானத் அக்சருமின் ஜபதில் கடல் நுரையை விட அதிகப்படியாக அவரிடத்திலே பாவம் இருந்தாலும் அல்லாஹ் இந்த சுபஹானல்லாஹி அல்லாஹி ஒபிஹந்திஹி என்று சொல்லக்கூடிய இந்த துஆவின் வழியாக இந்த ஜிக்ரின் வழியாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மொத்தத்தையும் விடுவான் இது பொதுப்படையாக வந்த செய்தி தான் எல்லா நாள்லேயும் சொல்லலாம் அந்த இருக்கிற எல்லா நாள்லையும் இந்த துவாவை சொல்லலாம் ஆனால் மொஹர்ரம் பத்து என்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நம்முடைய தேவைகளை எல்லாவிடத்திலே முறையிடுவதற்குமான துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள் இப்போ அந்த நாளில் இந்த மகத்தான துவாவை எல்லாவிடத்தில் பொழுது நம் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு அழிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமையும் ஒன்று ரெண்டாவது நாம் கேட்கக்கூடிய ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு இஸ்திகபார் அது மகத்தான பல பலன்களை தரக்கூடியது குழந்தை இல்லாதவங்க கூட தொடர்ச்சியாக அதிகப்படியாக இஸ்திகபார் செய்தால் அவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று குரான் நிரூபிக்கிறது பஞ்சத்திலும் வறுமையிலும் ஏழ்மையிலும் உழன்று கொண்டிருக்கக்கூடியவங்க அதிகப்படியாக இஸ்திகுஃபார் ஓதனாங்கன்னா அவங்களுடைய பஞ்சமும் வறுமையும் ஏழ்மையும் நீங்கும் என்று குரான் சொல்கிறது இல்லையா அப்போ இஸ்திகார் பொதுவாக நாளும் டெய்லி ஓதுறது அந்த மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் குறிப்பிட்ட ஒரு இஸ்திகாரை நாம் கவனத்தில் கொண்டு அதை குறைந்தபட்சம் நூறு தடவை ஓதிவிட வேண்டும் என்ன இஸ்திகார் ஓதுலாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது அஸ்தி லாதி ஆனால் இன்னைக்கு நான் ஒரு இஸ்திகபார் சொல்லி தர்றேன் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்ல இதை பதிவு செய்கிறேன் இதை தினசரி ஓதுவதற்கு முயற்சியுங்கள் குறைந்தபட்சம் இந்த மொஹரத்தினுடைய பத்தாவது நாள் ஆசுரா தினத்திலே நூறு தடவை ஓதிவிடுங்கள் റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹി അലൈഹി വസല്ലം சொல்லி കൊടുത്തாங்க സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇസ്തിഗ്ഫാറുക്കല്ലം തല അതായത് ഇസ്തിഗ്ഫാറുൽ ഇസ്തിഗ്ഫാറുകളിൽ മുദൻമയാണ് എന്ന് சொல்லி சொல்லி ഒരു വാചകത്തെ சொல்லி കൊടുത്തார்கள் അല്ലാഹumma അൻത റബ്ബി ലാ ഇലാഹ ഇല്ല അൻത ഖലഖ്തനി വ അന അബ്ദുക വ അന അലാ അഹദിക വബഅദിക മസ്തതഅതു അബൂഉ ലക ബിനിഅമതിക വ അബൂഉ ലക ബിദംബി ഫഗ്ഫിർ لي முதன்மையானது முக்கியத்துவம் வாய்ந்தது இஸ்திகார் நிறைய இருக்குது அதுக்கு எல்லா எல்லாத்தையும் விட முதன்மையானது இது சொன்னால் என்ன கிடைக்கும் சொன்னாங்க எவர் ஒருவர் இதை காலையில் சொல்லுகிறாரோ மாலைக்குள் இறந்து போய்விட்டால் அவர் சொர்க்கத்திற்கு போவார் நேரடியாக எவர் ஒருவர் இதை வழக்கமாக மாலையில் சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறதோ மாலையிலிருந்து மறுநாள் காலை வரை இறப்பு அவருக்கு ஏற்பட்டால் சொர்க்கத்திற்கு போவார் என்றார்கள் பெருமாநுல்லாசர் சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும் அளவிற்கு வலிமை மிக்க இஸ்துஃபார் இந்த செய்யதுள் இஸ்திகார் இது டெய்லி ஓதுறது தான் ஆனால் மொஹரத்தினுடைய பத்தாவது நாள் குறிப்பாக இதை ஒரு நூறு தடவை ஓருவதற்கு முயற்சியுங்கள் ரெண்டு மூணாவது முகமது நபி சல்லல்லாஹ் வளைவு செல்ல மன்னர்கள் மீது ஒரு நூறு தடவை செலவாத்தை சொல்வதற்கு அந்த நாளிலே உங்களுக்கு உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி கொள்ளுங்கள் எக்கச்சக்கமான வாசகங்கள் இருக்கிறது செலவாத்திற்கு ரசூலுல்லா கற்றுக் கொடுத்த சில வாசகங்கள் இருக்கிறது நல்லோர்கள் பெரியோர்கள் சாலிகின்கள் ஆரிஃபீன்கள் கற்றுக் கொடுத்த சில வாசகங்கள் இருக்கிறது எதையாவது ஒரு செலவாத்தை நாம் ஒரு நூறு இழுத்தம் ஓதிக்கொள்ள வேண்டும் என்னிடத்தில் கேட்டால் செலவாத்து ஆலியுல் கதிர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு செலவாத்தினுடைய அந்த வாசகங்கள் நமக்கு கிடைக்கிறது அறிஞர்கள் நமக்கு எழுதி தருகிறார்கள் குறிப்பாக திருக்குறானுடைய விரிவுரைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தஃசீரு சாஃபியை தந்த இமாம் சாஃபி ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இமாம் சுயூத்தி அமௌல்லா அவர்கள் சொல்கிறார்கள் யானத்து தாலிபின் என்று சொல்லக்கூடிய நூலினுடைய ஆசிரியர் இமாம் திம்யாத்தி ரஹமகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இப்படி எக்கச்சக்கமான அறிஞர்கள் மக்களும் நல்லோர்களும் சாலிகின்களும் சொல்லித்தந்த ஒரு அற்புதமான செலவாத் இமாம் சுயூத்தி ரஹல்லா சொல்கிறாங்க நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு தடவை ஓதினால் டெய்லி ஒரு பத்து தடவை ஓதணும் வெள்ளிக்கிழமையே வெள்ளிக்கிழமையிலே முக்கியமாக இந்த செலவாத்தை ஓத வேண்டும் அப்படி ஓதி வந்தால் வளமை இருந்தால் உங்களுக்கு மரணம் என்று ஏற்படுமையானால் நபிகள் நாயகம் செல்லதாலே செல்ல அவர்களை சந்திக்கிற வாய்ப்பே அல்லா தருவான் இன்னும் குறிப்பாக எழுதுகிறார்கள் உங்கள் உடம்பில் கைபட்டு உங்கள் உடம்பில் நாயகத்தின் கைபட்டு அந்த வழியாகத்தான் உங்கள் உடம்பு சொல் கபுரை சென்றடையும் என்ற ஒரு குறிப்பையும் இந்த வர இந்த செலவாத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய பலனாக எழுதி தருகிறார்கள் ஆக மொத்தத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு செலவாத் நான் இப்போது சொல்லித் தருகிறேன் இதையும் டிஸ்கிரிப்ஷனிலே பதிவு செய்கிறேன் நான் முதல் சொன்ன சுபஹான் அல்லாஹி வபி அந்த திக்ர் அடுத்து சொன்ன சையுதுல் இஸ்திக்பார் இஸ்திக்பாருக்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த இஸ்திக்பாராக தனித்துவம் வாய்ந்த இஸ்திகாராக இருக்கக்கூடிய அந்த இஸ்திகார் மூன்றாவது இப்பொழுது சொல்ல இருக்கக்கூடிய செலவார் இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரப்படும் அவசியம் பார்த்து அதை ஓதுங்கள் என்ன செலவாத்தது என்றால் அல்லாஹுமல்யால சையதுனா முஹம்மதனின் நபியில் உம்மியில் ஆலியில் கதிரில் அதீமில் ஜாஹி வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம் இதுதான் சலவாத்து ஆலியுல் கதிர் என்று சொல்வார்கள் அல்லாஹு மசல்லி அலா சையதினா முஹம்மதனின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலியுல் கதிரி அல் அதீமில் ஜாஹி வ அலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம் இந்த சலவாத்தையும் மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுரா தினத்திலே ஒரு ஒரு நூறு தடவை ஓதுவதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்கள் ஆக இந்த மூன்று ஜிகிர்களையும் துவாக்களையும் செலவாத்துகளையும் நீங்கள் அல்லாஹுவிடத்தில் முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் ஓதி முடித்துவிட்டு அல்லாஹ் விடத்தில் கையேந்தி துவா செய்யுங்கள் நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் நம்முடைய சங்கடங்கள் போகும் போங் போய்விடும் நம்முடைய நோய் எல்லாம் நீங்கும் நீந்த ஆயிலை அல்லாஹ் தருவான் நிச்சயமாக அதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது நிறைவான ஆரோக்கியத்தை தாய் என்று கேட்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது திடீரென்று ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டு முசீபத்துகளை விட்டு திடீர் மரணங்களை விட்டு அல்லாவே நீ பாதுகாத்து விடு என்று கேட்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது வல்ல அல்லாஹ் வரக்கூடிய ஆசுரா தினத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய நல்ல தோஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி முடிவானாக